கிடைத்ததும் வாயெல்லாம் புன்னகை, புன் சிரிப்பு. கொடுத்தவருக்கும் மகிழ்ச்சி, பெற்றவருக்கும் மகிழ்ச்சி. அதுவே பரிசு பொருளின் சிறப்பு. ஆம், இவ்வுலகில் வாழும் பெற்றோர்களாகிய நாம் நம் குழந்தைகளுக்காக தன் உழைப்பையும் வேர்வையையும் சிந்தி குழந்தைகளின் சந்தோஷத்தை நிறைவு செய்கின்றோம். குழந்தைகளுக்கு எது நல்லது எது கெட்டது என சிந்திக்காமல் அவர்களின் மகிழ்ச்சிக்காக அவர்கள் எதை கேட்டாலும் வாங்கி கொடுக்கின்றோம். ஆம், தம் குழந்தைகளின் எதிர்காலம் நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்று பொன் பொருள் என பல சொத்துக்கள் சேர்த்து வைக்கின்றோம். இது மட்டுமன்றி அவர் கண்ணுக்கே தெரியாத மிக பெரிய பரிசு எதை தருகின்றோம் என்பதை இந்நாடகத்தின் மூலம் அறியலாம். காட்சி ஒன்று.
ரமேஷ், மணி ஆராய்ச்சி, விடுதிக்கு போலாம் வாடா.
ஏய், காலையில இருந்து வகுப்பறையில உட்காந்து ஒரு மாதிரிக்குடா, நாக்கெல்லாம் நம நமன்னு இருக்கு. ஒரு தம் போட்டு வர நில்றா.
வேணாண்டா, தினமும் நிறைய சிகரெட் புகைக்கிற, குடிக்கிற, எல்லாம் உடம்பு நல்லது இல்லடா, வேணாண்டா.
எனக்கு என்னடா குறை, நான் நல்லாண்டா இருக்கேன், இதுல என்ன ஒண்ணுமே பண்ணாது. நீ முதல்ல உடம்ப பாடுறா, நீ தாண்டா ஆரோக்கியம் இல்லாம மெலிஞ்சிருக்க, உனக்கு என்னடா ஆச்சு?
ரமேஷ், எனக்கு ஒரு மாதிரி வயிறுலாம் வலிக்குதுடா, நெஞ்செல்லாம் எரியுது, எனக்கு என்னதுன்னு எனக்கே தெரிய மாட்டேடா. சீக்கிரம் வாடா, விடுதிக்கு போலாம்.
விடுதிக்கு போகணாண்டா, வா மருத்துவமனைக்கு போகலாம்.
வேணாண்டா, சில மாதங்களாம் இப்படி தாண்டா இருக்கு, ஓய்வு எடுத்தா சரியாகி விடும்டா, விடுதிக்கு போனாலும் போதும், வாடா. ரமேஷ்.
ரகு ரகு, ஐயோ எனக்கு என்னடா ஆச்சு? ஐயோ யாரா இருந்தா வாங்கல, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கல, என் நண்பனை காப்பாத்துங்களா. ரகு ரகு என்ன பாடுறா, ரகு ரகு.
என்னப்பா ஆச்சு?
நாங்க ரெண்டு பேரும் நல்லா தாங்க நடந்து வந்திருந்தோம், திடீர்னு பார்த்தா மயங்கி விழுந்துட்டான்.
ஹலோ, நூற்றி எட்டா? கல்லூரி மாணவர் இங்கே மயங்கி விழுந்துட்டார் கல்லூரி வளாகத்தில் தான். கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க. ஆ.
ஓய் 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 ஓய். என் நண்பனுக்கு உடம்பு சரியில்லை, மயங்கி விழுந்துட்டான், என்னன்னு பாருங்களேன்.
ஐசியூல ஐசியூல அட்மிட் பண்ணலாம் வாங்க. தருண்.
டாக்டர், நான் தான் ரகுவின் நண்பன்.
ரகுவின் பெற்றோர்கள் எங்க?
டாக்டர், அவங்க இவ்வளவு நேரம் ரகு கூட தான் இருந்தாங்க டாக்டர். இப்பதான் பணம் எடுத்து வரதுக்காக வீட்டுக்கு போயிருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க டாக்டர். மூணு நாள் ஆச்சு, ஏன் டாக்டர் யாருமே எதுவுமே சொல்ல மாட்டீங்க. என் நண்பன் ரகுக்கு என்னதான் ஆச்சு?
ரகுவுக்கு புற்றுநோய் இருப்ப புற்றுநோய்க்கான அறிகுறிகள் இருக்கு ரமேஷ்.
ஐயோ, ரகுவுக்கா? இருக்காது டாக்டர், இருக்காது. அவனுக்கு இது போன்ற நோய் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பு இருக்காது என்று எப்படி ரமேஷ் உன்னால் சொல்ல முடியும்?
என் நண்பர் ரகு என்னை போல் குடிக்க மாட்டான், புகை புகைக்க மாட்டான். அதனால தான் உறுதியா சொல்றேன்.
குடிச்சா புகைச்சா மட்டும் புற்றுநோய் வரும்னு யார் சொன்னது? குடிக்கலனாலும் வரும், புகைக்கலனாலும் வரும்.
ஆமாம் டாக்டர், ஆமாம். என்னை பாருங்கள், நான் குடிக்கிறேன், புகைக்கிறேன், நல்லாதாங்க இருக்கிறேன். நீங்க சொல்வது நூற்றுக்கு நூறு உண்மை. ஐயோ, என் ரகுவை பாருங்கள், அவனும் என்னை போல் குடித்திருந்தால் புகைத்திருந்தால் ஆரோக்கியமாக இருந்திருப்பான்ல.
முட்டாள் முட்டாள், உன் வாயை மூடு ரமேஷ். படிச்சும் முட்டாளா இருக்கே, வெக்கமா இல்ல? நீ என்ன படிக்கிற?
நாங்க ரெண்டு பேரும் முதலாம் ஆண்டு பிஎஸ்சி பயோடெக்னாலஜி படிக்கிறோம்.
இளகலை உயிர் தொழில்நுட்பியல் படித்துக் கொண்டு முட்டாளா பேசுறியே. சரி சரி, இனிமேல் தான் மரபணு மாற்றம் படிப்பாய், அப்போது புரியும்.
என்ன டாக்டர் புரியுனா கொஞ்சம் புரியும்படி தான் சொல்லுங்களேன்.
ஏழாம் அறிவு சினிமா படம் பார்த்தாயா?
என்னங்க டாக்டர், என் நண்பனை பத்தி கேட்டா நீங்க என்னமோ ஆறாம் அறிவு ஏழாம் அறிவுன்னு படத்தை பத்தி பேசுறீங்க.
பார்த்திருந்தா எல்லாம் புரியும். உன் மரபணு உன் பிள்ளைக்கு ஒத்து போகும், இல்லைன்னா அடுத்த ஒரு தலைமுறைக்கும் மாறி மாறி ஒத்து போகும்.
ஒண்ணுமே புரியல டாக்டர், கொஞ்சம் புரியும்படி தான் சொல்லுங்களேன்.
குடிகார ஆரோக்கியமா இருக்க காரணம் குடிகாரனின் பெற்றோர்கள் தான். யோக்கியன் ஆரோக்கியம் இன்றி இருக்க காரணமும் யோக்கியனின் பெற்றோர்கள் தான்.
எப்படி டாக்டர்?
அதுதான் மரபணு மாற்றம் என்று முன்பே சொல்லிட்டேனே.
ஆமாம் டாக்டர், அது டிஎன்ஏ டெஸ்ட் தான், நல்லாவே தெரியும், சொல்லுங்க.
மரபணு சோதனை மூலம் நிரூபிக்கப்பட்ட உண்மை என்னன்னு தெரியுமா? தந்தைக்கு சர்க்கரை நோய் இருந்தா அவன் மகன் ஆரோக்கியமா இருந்தாலும் இல்ல விளையாட்டு வீரனாவே இருந்தாலும் அவனை சர்க்கரை நோய் தாக்குவதற்கு தொண்ணூத்தைந்து சதவீதம் வாய்ப்பு இருக்கு. அது போல குடிப்பழக்கம் உள்ளவர்களுக்கோ இல்லைன்னா புகைப்பழக்கம் உள்ளவர்களுக்கோ பிறக்கிற குழந்தைக்கு எந்தவித கெட்ட பழக்கம் இல்லைனாலும் மரபணு காரணமா புற்றுநோய் வர நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு. இது நான் சொல்லலப்பா, இது அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. எந்த கெட்ட பழக்கமே இல்லாத உன் நண்பனை போல ஒருவன் புற்றுநோயால் அவதிப்பட்டா அதுக்கு குடிகா குடிப்பழக்கம் உள்ள தாத்தா அல்லது தந்தை மூலம் தொடரக்கூடிய மரபணு காரணமா இருக்கலாம். இல்லைன்னா நம்மை சுற்றியுள்ள சுற்றுச்சூழல் மாசாவும் இருக்கலாம். உணவில் கலந்த அஜினோமோட்டோவாக கூட இருக்கலாம். இது போன்று நமக்கு தெரியாத பல காரணங்கள் இருக்கு ரமேஷ்.
டாக்டர், அப்போ என் பிள்ளைக்கு வருமா டாக்டர்? இல்ல பேர குழந்தைக்கு வருமா?
ஆமா ரமேஷ், இதுல என்ன சந்தேகம்?
டாக்டர், அப்போ நான் குடிக்கிறதே விட்டுறேன் டாக்டர், புகைக்கிறதே விட்டுறேன். அதுக்கு பதிலாக பான் பராகும் ஹான்ஸும் பயன்படுத்தலாமா?
முட்டாள் முட்டாள், பான் பிராக், ஹான்ஸ், போதை ஊசி, போதை மாத்திரை பயன்படுத்தினால் குழந்தையே பிறக்காது. அப்படியே பிறந்தாலும் அது ஆரோக்கியமாவே இருக்காது.
என்னங்க டாக்டர் ஒண்ணுமே பயன்படுத்த கூடாதுன்றீங்க? டாக்டர் ரகுவின் ரிப்போர்ட் வந்து விட்டது. ரிப்போர்ட் என்ன சொல்லு டாக்டர்? ரகுக்கு என்னாச்சு?
ரகுவின் பெற்றோர்கள் வரட்டும், அவங்க கிட்ட சொல்றேன்.
சரிங்க டாக்டர், அவர்கள் வந்ததும் உங்களிடம் கூட்டு வருகிறேன்.
பெற்றோர்கள் மருத்துவ உதவியாளர் தருண்.
ரமேஷ், ரகுவுக்கு என்ன ஆச்சு? டாக்டர் ஏதாவது சொன்னாங்களா?
ரகுவிற்கு புற்றுநோய் இருக்கு என்று சொல்றாங்கம்மா.
ஐயோ ரகுவுக்கா? ரகு, ஐயோ ரகு, ஐயோ ரகு, என்ன?